ஸோ வெளியில் அலைஞ்சது காலெல்லாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் காலை நீட்டி போட்டு இதில் உட்காருவோம். ஏன் சாந்தா நீ முட்டை கண்ணை வச்சு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருக்க? கொஞ்ச நேரம் கண்ணு முடியுதான். அம்மையே உள்ளே போய் தூங்காம இதில் உட்காந்து தூங்கிட்டு இருக்காவ. இப்போ எங்கெங்க போறிய? எங்கள் அம்மா உட்காந்து தூங்கிட்டு இருக்காவ, எந்திரிச்சு உள்ளே போய் படுக்க சொல்ல போகிறேன். நான் நினச்சேன் நீங்கள் இதை தான் பண்ண போறியேன்னு. நீங்கள் அத்தையை எழுப்பிடக்கூடாதுன்னு தான் கையில் வச்சிருந்த ஃபோனை அந்த பக்கத்தில் தூக்கி வச்சுட்டு ஓடி வாரேன். எதுக்கு நான் எங்கள் அம்மையை எழுப்பக்கூடாது? இப்போ அத்தை என்ன பண்ணுங்காவ? அவையே உட்காந்து தூங்கிட்டு இருக்காவ. ஓஹோ, அவைய தூங்கலை, தவ இருந்துகிட்டு இருக்காவ. என்னது, அவிய தவ இருக்காவளா? அவிய தவ இருக்காவன்னு உனக்கு யார் சொன்னது? இதெல்லாம் யாரும் சொல்லணுமாங்க? அவிய உட்காந்துருக்க போச பார்த்தா தெரியல அவிய தவம் இருக்காவன்னு. நல்ல வேளை நீங்கள் அத்தையை எழுப்பலை, அதுக்கு முந்தையே நான் வந்துட்டேன். இப்போ எங்கள் அம்மையை எழுப்புனா என்ன ஆகும்? என்ன ஒன்று என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரியும்? உனக்கு தெரியாதுன்னா விடு, நான் போய் அவியலை எழுப்புகேன். சரி சரி, நீங்கள் போய் எழுப்புங்க. அவிய தர சாபத்தையும் சேர்ந்தால வாங்கிடுங்க. அப்புறமா நீ ஏன் தடுக்கலைன்னு என்னைய நீங்கள் குறை சொல்லக்கூடாது. எங்கள் அம்மையை நான் எழுப்புனா எதுக்கு எங்கள் அம்மா சாபம் தர போறவ? அவிய தவத்துக்கு இடைஞ்சலா நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாபம் தான் தருவாவ. எனக்கு என்னமோ அவிய கண்ணை மூடி தூங்குறது மாதிரி தான் தெரியுது, தவம் இருக்கிறது மாதிரிலாம் தெரியல. நான் சொல்லுகிறத சொல்லிட்டேன். அப்புறமா உங்கள் அம்மையை எழுப்புக்கிறதும் எழுப்பாததும் உங்கள் இஷ்டம். நான் உள்ள போய் சாப்பிட்றதுக்கு சட்னியை ரெடி பண்ண போகிறேன். இப்போ சட்னியை செய்ய போகிற? உங்களால் கேள்வியை கேட்காம இருக்க முடியாதோ? இப்போ தானே நான் உங்ககிட்ட சொன்னேன் சட்னி செய்ய போகிறேன்னு. அதுக்குள்ளே சட்னியா செய்ய போகிற அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கியே. நீ சட்னி செய்ய போகிறேன்னா என்ன சட்னி செய்ய போகிறேன்னு தான் கேட்டேன். தக்காளி சட்னி. தக்காளி சட்னியா செய்ய போகிற? தக்காளி விலை குறைஞ்சி போச்சா? தக்காளி விலை குறைஞ்சிச்சோ கூடிச்சோ எனக்கு தெரியாது. ஆனால் தக்காளி சட்னி செய்கிறது ரொம்ப ஈஸி. அதான் நான் தக்காளி சட்னி செய்ய போகிறேன். எனக்கு தக்காளி சட்னி வேண்டாம். வேற உங்களுக்கு தேங்காய் சட்னி வேணும். தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் கொஞ்சம் ஓலை தான் இருக்குது. தேங்காய் சட்னியில் வேண்டாம், பொட்டுக்கடலை சட்னி செய்ய, அது காணும். உங்களுக்கு பொட்டுக்கடலை சட்னியாக வேணும்? சட்னி வைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் வீட்டில் இருக்கா? ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? சட்னி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு பொருள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன பொருள் அது? அதுக்கு முந்தி சட்னி வைக்கிறதுல எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. என்ன டவுட் ஏன்ட்ட சொல்லு. ஆமாம், என்ன டவுட்டுன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு சட்னி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறது தெரியுமா? ஓ தெரியுமே. தெரிஞ்சுனா ஒன்று ஒன்றா சொல்லுங்க பார்ப்போம். கடலை, மிளகாய், ஜீரகம், கடுகு, அரிசி, அப்புறமா பருப்பு, புளி, வத்தல், மஞ்சள், இதெல்லாம் சேர்த்தா சட்னி அரைப்பவ? ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்து சட்னி அரைப்பவ. எனக்காவது சட்னி அரைக்கிறதுல ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு சட்னியில் என்னென்ன பொருள் சேர்ப்பாங்கிறது கூட தெரியல. இதில் வேற உங்கள் அம்மா என்னைய குறை சொல்லுகாவ. எதுக்கு நான் சட்னி அரைக்கணும்? நீங்கள் சட்னி ஒன்று அரைக்கண்டாம், அதை நான் பார்த்துக்கிட்டேன். சட்னி அரைக்கிறதுல ஒரு டவுட்டுன்னு சொன்னாலா அதுக்கு தான் அவங்க அம்மையை போய் எழுப்புங்க. எங்கள் அம்மையை எழுப்புனா சாவம் போடுவான்னு சொன்னா இப்போ சாவம் போட மாட்டாவ, தைரியமாக எழுப்புங்க. எதுக்கு இப்போ சாவம் போட மாட்டாவ? ஏன்னா அவிய தவம் இருந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. அப்போ அவியில தைரியமாக எழுப்பலாமா? எழுப்ப வேண்டியதுதானே, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமாங்க?
இல்லை, நீ தானே முதல்ல எழுப்பக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ சொன்னேன், இப்போ ரொம்ப நேரம் ஆயிட்டுலாம் எழுப்பிருங்க. நீனே எழுப்பாமா? நான் எழுப்பி அவிய எனக்கு சாபம் போடுறதுக்கா? நான் எழுப்புனாலும் அவிய சாபம் தானே போடுவ. நீங்கள் எழுப்புனா அவிய எதுக்கு உங்களுக்கு சாபம் போட போறவ? நான் அவிய மருமகங்கிறதுனால எனக்கு சாபம் போடுவ. நீங்கள் அவிய பிள்ளை, அதனால கண்டிப்பாக சாபம் போட மாட்டாவ. நீ தான் முதல்ல எழுப்பக்கூடாதுன்னு சொன்ன, இப்போ நீ தான் எழுப்ப சொல்லி சொல்லுங்க. சரி, என்ன செய்ய, போய் எழுப்புங்க. எங்கெங்க போறிய? எங்கள் அம்மாட்ட போகிறேன். அது கீழே இறங்கி போனானியா? இது கூட நல்ல ஐடியாவாக இருக்க. உங்களுக்கு ஏதாவது சொந்த புத்தி இருந்தால் நல்லாயிருக்கும். எழுப்பட்டா? என்ன கொஞ்சம் பக்கத்தில் போய் எழுப்புங்க. கேட்கல, என்ன அங்கே தள்ளி போய் எழுப்புங்க. ஏம்மா எழும்புங்க. இப்போ எதுக்குல என்ன எழுப்பிட்டு இருக்க? ஏம்மா நான் எழுப்புனதுக்காக சாபம்லாம் போடுறாங்க. இப்போ நான் எதுக்குல உனக்கு சாபம் போட போகிறேன்? நீங்கள் இவ்வளோ நேரம் தவம் தானே இருந்தியே. தவம் இருக்கிறதுக்கு நான் முனிவர் பாரு. கால் வலிக்குன்னு காலை நீட்டி போட்டுட்டு உட்காந்தேன். கண்ணெல்லாம் வலிக்குன்னு கொஞ்சம் நேரம் கண்ணை மூடிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நான் தவறு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு யாரெல்லாம் நான் தவறு இருக்கதா சொன்னது? வேற யார் சொல்லுவா? எல்லாம் உங்கள் மருமக தான். நான் நினச்சேன் அவள் தான் சொல்லியிருப்பான்னு. நீ இப்போ என்ன எதுக்குள்ள எழுப்புன? உங்கள் மருமவா சாப்பிட்றதுக்கு சட்னி செய்யப்படுறாளாம். அதுக்கு சட்னிக்கு நானே அரைச்சி கொடுக்கணும். அவள் அரைச்சிருவாளாமா? அவள் என்ன சட்னி செய்யப்படுறாளாம்? அவள் தக்காளி சட்னி செய்யறதாதான் சொன்னா. நான் தான் பொட்டுக்கடலை சட்னி செய்யன்னு சொன்னேன். அப்போ அவள் சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னி, உனக்கு பொட்டுக்கடலை சட்னி, எனக்கு என்ன சட்னி வேணும்னு கேட்க வந்த? ஏத்தே, உங்களுக்கு ரொம்ப தான் ஆசை. இப்போ அவிய அதை ஒன்றும் கேட்க வரல. எனக்கு தான் பொட்டுக்கடலை சட்னி செய்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம். அந்த சந்தேகத்தை அவிய உங்ககிட்ட கேட்கறது தான் உங்களை எழுப்பதுக்கு வந்திருக்காவ. சரி சரி, என்ன சந்தேகம்னு கேளு. நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன், பொருள் எதுவும் வாங்கணுமா? நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல ஒரு பொருள் வாங்கணும்னு. சரி சரி, என்ன பொருள் வேணும்னு சொல்லு. என்ன பொருள் வேணும்னு அத்தைகிட்ட கேட்டுட்டே சொல்லுங்க. ஏத்தே, பொட்டுக்கடலை சட்னி வைக்கிறதுக்கு தேவையான கடலெல்லாம் இருக்குது. ஆனால் கூட போட பொட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்னது பொட்டுக்கடலை சட்னிக்கு பொட்டா? மருமகளே, இன்னைக்கு சட்னி நீ வைக்கண்டாம். வேற யார் அத்தை இப்போ? உங்கள் மோனுக்கு செய்யவே தெரியாது. அவனுக்கு செய்ய தெரியாது, ஆனால் எனக்கு செய்ய தெரியும்ல. ஆனால் உங்களுக்கு தான் உடம்பு வலிக்குன்னு சொன்னீல. காலு தானே வலிச்சு கிடக்கு, கையில் வலி ஒன்றும் இல்லை, நான் செஞ்சிருந்தேன். நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடுமா. சரிங்க அத்தை. ஏம்மா நான் கடைக்கு போகிறேன், சட்னி வைக்கிறதுக்கு ஏதாவது பொருள் வாங்கினா சொல்லுங்கள், வாங்கிட்டு வந்துடுறேன். அவள் தான் சட்னி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் வீட்டில் இருக்குன்னு சொன்னால உடனே வாங்கிட்டு வரண்டாம். அவள் பொட்டு கம்மியாக இருக்குன்னு சொன்னாலம்மா வாங்கண்டாமா? இல்லை, வாயில் எதுவும் வந்துடும், சத்தம் கட்டமாக வெளியே போ. அவள் சொன்னா சரிதான். இன்னும் கொஞ்சம் நேரம் நான் இங்கே நின்னேம்னா நீங்கள் சாபம் போட்டெல்லாம் போட்டு நான் வெளியே போயிட்டு வரேன். எதுக்கு தான் இவைய கோவப்படுக்காவன்னு தெரியல. பெரியவிய சும்மாயே சொல்லிருக்காவ சாடிக்கத்தை முடியுன்னு. ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுக்குமே சமையலே தெரியாது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நினச்சேன். ஏனுமங்க ரெஸ்ட் எடுக்க, உள்ளே போய் சமையல் செய்ய வேலையை பார்க்க வேண்டியதான்.